Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு ஜூஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கழிவுகள் எல்லாமே ஒரு மாதத்துக்குள்ளேயே வெளியேற ஆரம்பிச்சிடும். இது நம்ப முடியாத ஒரு உண்மை தான். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் நம்பி தான் ஆகணும். இதை ட்ரை பண்ணிவிட்டு நிறையா பேருமே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது எதை வச்சு நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா புதினா எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். புதினா வந்து நான் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா புதினா வந்து நம்மளோட வெயிட்டை குறைக்க ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து நார்ச்சத்து இருக்கிறனால நம்ம உடம்புக்கு தேவையான நார்ச்சத்தை கொடுத்து தேவையில்லாத கழிவுகளை ஃபுல்லாமே அகற்றும் தன்மை இந்த புதினால இருக்குது. அதனால நான் புதினா எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வாசத்துக்காண்டியும் புதினால எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா சொரக்காய். நார்மலாக நம்ம சாம்பாருக்கு போடுற சொரக்காவை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் விதை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கோங்க. விதையை சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நம்ம ஜூஸாக தானே குடிக்க போகிறோம், அதனால அது நல்லா பிளெண்ட் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த வெண்பூசணி, அதாவது சொரக்காய், சாரி சொரக்காவை ஃபுல்லாக சேர்த்துப்போம். வெண்பூசணியும் சொரக்காயும் இது மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது மின்ட்டு. இப்போது இதில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதை நான் ஃபில்ட்ரு பண்ணலை, அப்படியே ஒரு கிளாஸ்க்கு மாற்றி எடுத்துக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம சக்கையாக குடிக்கும்போது தான் அதோட ஃபைபர் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும், மினரல்ஸும் கிடைக்கும். கிடைக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கெட்ட கொழுப்பு கழிவு எல்லாமே அகற்றிடும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 2 நாள் இல்லை, டெய்லியுமே நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் தான் அதோட ரிசல்ட்டை பார்க்க முடியும் வித்தின் 1 மந்த். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.